ஃபோன் நம்பரு எது அவங்க தான் எங்கள் கொள்ளையை வந்து விடமாட்டேன்னு எங்களை ராவடி பண்ணுறாங்க.
ம். கொள்ளைவா?
ஆ ஓட்டுறது நான் பாரிச்சு தடுத்து காலை பிடிச்சி நாங்கள் வாங்கினோம்.
ம். என்னப்பா சொன்னாடி?
ஆ, கொஞ்சம் டயர்டாக இருக்குதுங்க, நெக்ஸ்ட் டைம் பண்ணுறேன்.
யார்கிட்ட பேசுனீங்க?
எல்லாத்துக்கும் பிட்டிஷன் கொடுத்தோம், நிறைய பிட்டிஷன் கொடுத்துக்கிறேன்.
ஆ ஆ
யாருமே எங்களை என்னன்னு கூட கேட்கல.
ஆ
கலெக்டருக்கே பத்து பிட்டிஷன் கொடுத்துப்பேன்.
ஆ
மெட்ராஸ் வரலையும் கொடுத்தேன், சட்டசபையில் கொடுத்தேன், இங்கே கலெக்டருக்கு கொடுத்தேன், தாசில்தாருக்கு கொடுத்தேன்.
ஆ ஆ
கலெக்டர் கொடுக்க சொன்னால் தாசில்தார் அப்படி வச்சுக்கிறாங்க.
ஆ
என்னம்மா போம்மா வெளியேன்றாங்க கொடுக்குறவங்க.
ஆ.
தாலுக்கா ஆஃபீஸ்க்கு போனால் சரி வேணாம் போனி அப்படின்றாங்க.
இது வேற என்ன கட்சிக்கார்ட்ட சொன்னீங்களா?
எல்லாரும் கட்சிக்கும் சொல்லி எல்லாம் ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுருக்கிறேன்.
எந்தெந்த கட்சிக்கு சொன்னீங்க?
நாங்களா விடுதலை சிறுத்தைங்களுக்கு சொன்னோம், திருமாவளவன் கட்சிக்கு சொன்னோம்.
ஆ ஆ ஆ
அதான் ரெண்டும் ஒன்று தான்,
ஆ
ஆ வேறு யாருக்கு சொன்னீங்க?
ரெண்டுமே ஒன்று தான்.
நம்ம நான் இவங்களுக்கு உதயசூரி கட்சிக்கு அனுப்பி கொடுத்த மனுவை இதுதான் என்னோட இது.
ஆ ஆ.
எல்லாத்துக்கிட்டையும் போயிட்டு வந்து
இப்போ உதயசூரியன் கட்சிக்காருக்கு மனு கொடுத்து அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலைங்களா?
இந்த அது கொடுத்தோம் பாரு, இதுதான் எங்கள் கொள்ளை.
ஆ ஆ ஆ ஆ
நாங்கள் இதுதான் ஓட்டின்னுக்கிறோம். எங்கள் கொள்ளைக்கு எந்த ஆதரவும் இல்லை. ரெண்டு பசங்க எனக்கு கூலி தான் செய்கிறோம்.
ஆ.
எத்தனை வருஷமாக ஓட்டுறீங்க?
அது அறுபத்தி ரெண்டு வருஷமாக ஓட்டின்னுக்கிறேன்.
அரசு புறம்போக்காது.
அது இல்லைங்க, இது ஒட்டப்பரம்ப குடும்பங்கள் சார். இது எனக்கு யாருமே நானும் எந்த ஆதரவும் இல்லை.
சரி சரி சரி.
வந்து அந்த பஞ்சாயத்து தலைவர் எங்களை ராவடி இங்கே வந்து தான் அந்த மாதிரி இந்த ஐந்தாண்டு தான் அந்த மாதிரி. அதுக்கு முன்ன வந்தவங்களை யாரும் நல்லா பட்டா கொடுத்துக்கிறாங்க. என் பட்டா இங்கே இருக்குது, இதில் தாலுக்கா ஆஃபீஸில் தாசில்தார் வச்சுன்னு கொடுக்க மாட்டேன்னு வச்சுன்னுக்கிறாங்க.
ம்.
கலெக்டருக்கு மனு கொடுத்தீங்கல்ல, வந்து விசாரிச்சாங்களா அவங்கள?
ஆ ஆ எங்களை வந்து கலெக்டர் வந்து என்னன்னு கூட கேட்கல.
கலெக்டர் வந்து பார்க்க மாட்டாங்க, அந்த துறை சார்ந்த அதிகாரிங்க வந்து பார்த்துருப்பாங்கல்ல.
ஆ அவங்கெல்லாம் யாரும் வந்து என்னன்னு கேட்கல.
இது வரைக்கும் இந்த மனு கொடுத்ததுக்கு யாருமே எதுவும் கேட்கல.
ஆஹா யாரும் வந்து எனக்கு என்னன்னு கூட கேட்கல.
ம்.
ஜவாபந்தியில் மனு கொடுத்தங்க தாலுக்கா
ஆ.
சரி, அது புறம்போக்கு வந்து எவ்வளோ நாளாக நீங்கள் ஆச்சு ஓட ஓட்டின்னு?
ஆஃபீஸில். அறுபத்தி ரெண்டு வருஷமாக ஓட்டுனுங்க.
அறுபத்தி ரெண்டு வருஷமாக ஓடுறீங்க. ம் ம்.
பத்து வருஷமாக பட்டாவே கொடுக்கல, யாருக்கும் எதுவும் கொடுக்கறது இல்லைன்ட்டாங்க.
ம்.
அதுக்கு எதனா கந்தாயம் மாதிரி வசூல் பண்ணாங்களா புறம்போக்கு ஓடுறதுக்கு?
அதெல்லாம் அப்போ பண்ணாங்க.
ம்.
அப்போ பண்ண வசூல் பாரு, அப்போ கொடுத்தது தான் இதுங்கெல்லாம்.
சரிம்மா, நீங்கள் தேடி தேடி நல்ல ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்காத உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டேன்றீங்க.
ஆ நாங்கள் அவங்க வீட்டிலலாம் உழுக அவங்க கேட்குறாங்களா?
ம்.
வீட்டிலலாம் உழுக கேட்குறாங்களா?
உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டேன்றீங்க. எவ்வளோ காசு கொடுத்து ஓட்டு போடுறீங்க உதயசூரியனுக்கு?
ஆ வெறும் முந்நூறு முந்நூறு கொடுத்தாங்க ராஜா.
எவ்வளோ காசு கொடுத்தாங்க? ஒரு முந்நூறுரூவாய்க்கு வாழ்க்கையே தொலைச்சிட்டு நிற்கிறேன்.
நாங்கள் படிக்கலையே ராஜா, படிப்பறிவு இல்லாதவங்க யார் நல்லவங்கன்னு எங்களுக்கு தெரியுமா?
ம் ம்
யாரும் அப்போல்லாம் உங்கள் மாதிரி பேசுறதுக்கு ஆள் இல்லையே. ஊரில் வந்து ஒரு அறிமுகம் தெரிஞ்சவங்க இந்த மாதிரி இது போட்டுனா தானே எங்களுக்கு தெரியும்.
ம்.
நாங்கள் ஒரு படிக்காதவங்க யாரும் எங்கள் ஊரில் என்னன்னு கேட்க ஆ
இப்போ இந்த கலெக்டர்கிட்ட கொடுத்த மனுக்கு வந்து ஆர்டிஓவும் விஏஓவும் தாசில்தாரும் எந்த விசாரணையும் பண்ணல.
யாரும் வந்து என்னன்னு கேட்கல.
ம்
எல்லாத்தையும் அவங்க ஆர்டிஐ கிட்டையும் பார்த்துட்டேன்.
ம் ம்
இதில் அரூரில் பத்து தப்பா ஆர்டிஐ பார்த்துப்பேன்.
லஞ்சம் கேட்குறாங்களாம்மா?
ம்.
ஓய் ஆ காசெல்லாம் கேட்குறாங்க.
லஞ்சம் யாராச்சும் கேட்குறாங்களா?
யார் கேட்கறது?
கேட்குறாங்க. யார் கேட்டா?
இது இந்த தாம்பரம் தோட்டி போட இருக்கிற கிண்டல் பண்ணி
ஆ.
யார் தாமரன்றது?
தாம்பரம் அவங்க வந்து முனிசிபலுக்கு துணை பொம்பளை பொம்பளை உத்தியாரி உத்தியாரி
யார்? முனிசிப்புக்கு. ஓ, உத்தியாரி கூட இருக்கிற ஆள்.
ஆ.
அவ
எல்லாம் எவ்வளோ காசு கேட்குறாங்க?
இரு இரு.
அவங்க கேட்குறாங்க, காசு கொடுன்னு தான் கேட்குறாங்க.
ம். ஆ,
அது
எவ்வளோன்னு சொல்லலை.
அதான் எதுக்குன்னு கேட்கறது தானே நீங்கள் காசு?
எவ்வளோன்னு சொல்லலை. எதுக்குன்னு கேட்டால் கொடுத்தா தான் பட்டா கொடுக்க முடியும்.
ம்
ஆ
நீ கொடுக்கலன்னா எனக்கு தலைவர் கொடுக்குறான் ரெண்டு லட்சம்,
ஆ
ஆ ஆ
பஞ்சாயத்து தலைவர் மணி கொடுக்குறான்,
ம்
ஆ
நாங்கள் அதை வாங்கி நான் அவனுக்கு நான் விட்டுறேன், அவன் யாருக்கா விற்றுட்டு போகட்டும் அப்படின்னு அந்த மாதிரி அவங்க
ஆ ஆ ஆ ஓஹோ. இப்போ உங்கள் நிலத்த பஞ்சாயத்து தலைவர் ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்கு நினைக்கிறாங்களா?
நினைக்கிறாங்க. ராஜா சீமான இடத்துல ஓடனா அவன் மேலே ஊற்றுங்க சாப்பிட்டுன்றாங்க.
ஆ ஆ
நாங்கள் வயசாயிடுச்சு எங்கள் வீட்டுக்காரனுக்கு எனக்கு ஏதோ அவரை தொகரை வாரி சாமி விளைஞ்சி நான் இல்லாத தின்னு.
சரி சரி சரி.
எங்களுக்கு ஆதார் கார்டில் ஒன்றுமே இல்லை.
ஆ
நான் ஒரு அனாதி ரோட்டில் விழுந்தாலே கவர்மெண்ட்.
அதான் அதான்.
நாங்கள் அப்போல்லாம் நிறையா பீமு கட்டி வச்சுருந்தேன்.
ஆ
பீமு ரைத்தெல்லாம் முதல்ல ஆரம்பத்தில் இருந்த தலைவர் இவங்க முனிசிபல் அவங்களுக்கு பட்டா கொடுக்குறேன்னு எடுத்துன்னு போயிட்டாங்க.
ஆ ஆ
சேலத்தில் எடுத்துன்னு போய் நான் கொண்டாந்து கொடுக்குறேன்னு வாங்கிட்டு போயிட்டாங்க. ரஸ்தியை வேணா அவங்களுக்கு பட்டா கொடுத்துட்றதெல்லாம் வச்சுன்னு கொடுக்கவே இல்லை. இது வரைக்கும் அதை விட்டுட்டேன்.
ஆ
ஒரு ரெண்டு ரஸ்தி வச்சுருக்கிறேன், அவ்வளோதான் என்கிட்ட பீம் கட்டினது. நிறைய மனு மெட்ராஸில் கொடுத்த மனுவெல்லாம் இருக்குது வீட்டில் இவ்வளோ இருக்குது.
ஆ
நானும் தாசில்தார்கிட்ட ஆர்டிஐ கிட்ட எல்லாருக்கிட்டையும் கொடுத்து
ஆ
மா வேறு உங்கள் கூட அந்த மாதிரி ஓட்டிங்களா பட்டா கொடுத்துக்கிறாங்களா?
ஆ பதினேழு பேர் கொடுத்துக்கிறாங்க, மூணு பேர்த்துக்கு கொடுக்கல.
பதினேழு பேர்த்துக்கு கொடுத்துக்கிறாங்க.
பதிமே பதினேழு பேருமே புறம்போக்கில் தான் ஓட்டினாங்களா?
பதினேழு பேர்த்துக்கு புறம்போக்கு தான். பதினேழு பேரும் பாரிட்டத்தை எடுத்து கவனங்க எண்பது எழுபது ஏக்கர் வச்சுருக்கிறாங்க.
ஆ சரி.
வெள்ளக்கோட்டை புறம்போக்கு நிலம்.
ஆ
அதெல்லாம் யாரும் எதுவும் செய்யலை, அவங்களுக்கு வேணும்னு வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
நாங்கள் வந்து போனோங்க. போனதுக்கு ஆடி மாதம் இந்த மாதிரி நாளில் எங்கள் நான் எங்களுக்கு இது பூரா ஆக்கிரமம் மாடு கன்று மேய்க்கிறதுக்கு எங்களுக்கு தான் தேவைன்னு பட்டா நிலத்துக்காரன் பெரிய பெரிய ப பணக்காரன் பெத்த பாளிங்க எல்லாம் அவங்க ஓட்டிக்கிறாங்க.
ஆ ஆஹா ஆ பணக்காரங்க வசதியாக இருக்கிறவங்க ஓட்டிக்கிறாங்க.
சரிம்மா, பஞ்சாயத்து தலைவர் யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
நாங்கள் போய் அதில் க
பஞ்சாயத்து தலைவர் ஆனார்ல, நீங்கள் ஓட்டு போட்டது எந்த தலைவருக்கு
ஆ போன ஐந்தாண்டில் இவனுக்கு தான் போட்டாங்க. இவன் தான் வந்தான். ஆறு மணி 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 தலைவர் மணி அவனுக்கு தான்
என்ன பேர்? பஞ்சாயத்து தலைவர் பேர் என்னங்க? மணியா?
சொல்லுப்பா.
போட்டோம். நாங்கள் போட சொன்னாங்க அவங்களுக்கு தான்.
இங்கே தான்
ஆ
சரி போட்டேன்.
சேர்த்திக்கா.
அப்போ ஆட்சி அம்மாலாண்டு இருந்துச்சு.
ஆ
ஆ
அந்த ஐந்தாண்டில் அம்மா தான் செத்துட்டாங்களே இப்போ அஞ்சு வருஷம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
புரியல.
அதனால நான் நம்பி போட்டுட்டாங்க ஜனங்க.
போட்டாங்க. ஆ ஆ ஆ
இப்போ அவன் வந்து எதுவுமே ஜனங்களுக்கு செய்ய மாட்டேங்கிறான்.
ஆ ஆ எங்க நாலு ரோட்டில் தானே?
செய்யலை.
அவன் செய்கிற வேலை எதுவுமே இல்லை.
ஆ
அதான்.
எங்கள் வீட்டுக்காரங்க ஒரு வருஷமாக வீதி பறக்கினாங்க.
ஆ ஆ
வெறும் ஆயிரத்தி ஐநூறு கொடுத்தாங்க. தொடப்பெடுத்துன்னு போனதுக்கு திருப்பி பள்ளம்.
சரிம்மா, இந்த மனு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொடுத்துக்கிறீங்க.
ஆமாம் சாமி.
அதில் வந்து இந்த தலைவருக்கு வாக்கு செலுத்தாதனால ஓட்டு போடாததுனால எங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுறாருன்றீங்க இந்த தலைவருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம்.
நீங்கள் அப்போ இருபத்தி ரெண்டில் யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
இருபத்தி ரெண்டில் ஜெயலலிதாவுக்கு அம்மாளுக்கு போட்டாங்க.
அம்மாளுக்கு போட்டீங்க. ம்
அப்போல்லாம் அவங்க தான் இருந்தாங்க ஆட்சியிலே.
சரி, இப்போ வந்து நம்ம திமுகவோட மா மாவட்ட பொறுப்பாளர் இருக்கிறது பழனியப்பன் தான் இருக்கிறாரு.
அவங்க இறக்க வந்து அவங்க வந்தாங்க. பழனியப்பன் தான் அவங்களுக்கு கூட மனு கொடுத்தான்.
அவங்கக்கிட்ட போய் குறை சொல்லுங்க, அவங்க தான் செய்ய முடியும்.
அவங்களுக்கும் சொன்னேன், அவங்களுக்கும் குறை சொன்னேன்.
இதை அவங்க நினச்சா தான் செய்ய முடியும். ஆ அவங்க என்ன சொல்கிறாங்க?
அவங்களுக்கும் கும்பிட்டு பேசிக்கலாமான்ட்டு அதோட விட்டாங்க.
அந்த தொடர்ச்சி எங்கே விட்டீங்களோ அதுலேருந்து அப்படியே
ம்
அவங்கக்கிட்டையும் போய் இந்த மூணு பேரும் நாங்கள் ஏரி வேலை கூட எங்களுக்கு
ம்
அந்த இரு இரு
கொடுக்கறதில்ல. அந்த தலைவர் ஏரி
ம்
வீடியோ இருக்கு.
வேலை கேட்டதுக்கு கலெக்டருக்கு போய் மனு கொடுத்தாங்க எங்கள் ஆளுங்க.
ஆ
மூணு வீட்டுக்காரன் மூணு வீட்டுக்கு ஏரி வேலையே கொடுக்கறதில்ல. போய் கலெக்டராண்ட மனு கொடுத்து கலெக்டர் வீடியோ பிடிச்சின்னு திட்டினாங்க.
எல்லாம் பைப்பை பிடிங்கன்னு போயிடுவாங்க.
இந்த பஞ்சாயத்துக்கு இந்த நிலத்துக்கு அதுக்கு என்ன இருக்குது, ஓட்டுற நிலத்துக்கு எதுக்கு போய் ஏரி செய்ய போ, எதுக்கு அவங்களுக்கு வேலை கொடுக்கலன்னு தலைவர் பிடிச்சின்னு
அதெல்லாம் நாங்கள் பொறுப்பு ஆக முடியாது.
சரி, உங்கள் ஊரில்
திட்டினாங்க.
மூஞ்சி தூக்காத
திருமாவளவன் விடுதலை சிறுத்தை கட்சிக்கார இருக்கிறாங்களா? தம்பிங்க பசங்க இருப்பாங்கல்ல?
யாரும் இல்லைம்மா.
யாருமே இல்லையா?
அவங்க வந்து நம்ம அம்பேத்கர் நகர் நாங்கள் அருந்ததிங்க நாங்கள்.
ஆ நீங்கள் அருந்ததியா? சரி சரி, சக்கிலி இருந்தீங்க.
ஆமாம், நாங்கள் சக்கிலிங்க ராஜா.
ஆ சரி, நாங்கள் இதுக்கு மனு கொடுத்து பேசுகிறோம். ஆ, புரியுதா இல்லையா? இன்னும் ரெண்டு வருஷம் பொறுத்துங்க, நாங்கள் வந்துடுவோம். உங்களுக்கு எல்லாம் நல்லதை பண்ணி வைக்கிறோம்.
இப்போ வந்தால் கூட பரவாயில்ல, இப்போ எதுவும் இங்கே நிற்க மாட்டீங்களே எதுக்கா?
என்கிட்ட எந்த ஆட்சி அதிகாரமும் இல்லையாம்மா.
அது புகைப்படம் எடுத்து அது ஃபேஸ்புக்கில் ட்விட்டர்ல எல்லாம் போட்டு விடுவோம்.